வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, மகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருவதுடன் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியாகவும் மகிழ்ச்சி தருவதாகவும் உங்களுக்கு ஏற்றம் தருவதாகவும் இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறும் வாய்ப்பு உள்ளதால் எந்த விஷயத்தை செய்யும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நன்மை பெற்றுத்தரும். மேலும் பிரயாணம் செய்யும் போதும் மிக கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று பொருளாதார தடையும் ஏற்படுவதால் இன்று நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வது ஓரளவு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்டபடி அனைத்து காரியங்களும் நல்லபடியாக முடிப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளையும் இன்று கையில் எடுத்து நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலும் பல நாளாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்த நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மகிழும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இருந்த ஒரு பிரயாணத்தை இன்று நீங்களே முன்னின்று நல்லபடியாக நடத்துவீர்கள். மேலும் பல நாளாக இருந்த சுபகாரிய தடைகள் விலகுவதால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு உண்டாவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். குடும்பத்தாரிடையே இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று திடீரென்று ஏற்பட்ட பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் தவிப்பீர்கள். மேலும் பல நாளாக நட்பு பாராட்டியவர்களே இன்று உங்களோட பகைமை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல தடைகளும் தாமதமும் வருவதால் நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த ஒரு பெரும் குழப்பத்திற்கு இன்று தீர்வு கிடைப்பதோடு இனிமேல் இந்த பிரச்சனை வராது என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். பொருளாதாரத்திலும் இன்று நல்ல ஏற்றத்தை காண்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று விட்டு கொடுத்து நடப்பதால் மாபெரும் ஏற்றத்தை பார்ப்பீர்கள். உங்களை எதிர்த்தவர்களையோ வெ வெறுத்தவர்களையோ நீங்கள் கண்டு கொள்ளாமல் உங்கள் பணிகளை மட்டும் செய்து அடுத்தவர்களுக்கும் நன்மை பயக்கும் வண்ணம் செய்வதால் இன்று மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பலரும் உங்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். காலையிலிருந்தே சில திட்டங்கள் வைத்திருந்தீர்கள். இன்றைய நாள் இதை பின்பற்ற வேண்டும் என்று எந்த குறையுமின்றி நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பணவரவும் ஏற்படுவதால் இது ஒரு சிறப்பான நாளே என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக செய்வதால் மிகப்பெரிய லாபம் பெறுவீர்கள். கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த ஒரு குறை இன்று முழுவதும் நீங்க பெறுவதோடு குழந்தைகள் வழியில் நல்ல வளர்ச்சியும் சந்திக்கும் நாளாக இருக்கும். இதுவரை இருந்த மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் யாவும் தீர்வதால் இது ஒரு ஏற்றமான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று மனதில் இன்னும் புரியாத குழப்பமும் கவலையும் சூழும் நாளாக இருக்கும். குடும்ப பிரச்சனை, வியாபார பிரச்சனை, மேலும் அனைத்து பிரச்சனைகளும் இன்று ஒரு சேர வந்து நிற்பதால் உங்களாலேயே தீர்க்க முடியாமல் குழம்பிதான் போவீர்கள். மேலும் இன்று பிரயாணம் செய்வதிலும் தடை ஏற்படுவதாலும் அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கு தாமதங்கள் ஏற்படுவதாலும் இன்று நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதும் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்டு செயல்படும் செயல்கள் யாவும் மாபெரும் வெற்றி பெறும். மேலும் கடந்த சில நாட்களாக வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று விட்டு கொடுத்து சென்று மாபெரும் ஏற்றத்தை பெறுவீர்கள். இன்று பணவரவும் தாராளமாக இருப்பதால் ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு வேலைகளை செய்வதால் எந்த குறையுமின்றி நல்லபடியாக முடித்து காட்டும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் இருந்த பெரியவர்களின் குறைகளை நீங்களே முன்னின்று கேட்டு தீர்த்து வைப்பீர்கள். இதுவரை இருந்த கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை யாவும் விலகுவதால் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.